Welcome to Rathna Thoughts. இருக்கும்போது புரிந்து கொண்டு அன்பு காட்டாத எந்த உறவும் இறந்த பிறகு அழுது நடிப்பதில் எந்த பயனும் இல்லை. ஒரு உறவு கிடைக்கும் போது தெரியாது, அதை தொலைக்கும் போதுதான் தெரியும் அது நமக்கு எவ்வளவு முக்கியமானது என்று. நம்மை நேசிக்கும் அனைவரையும் நாம் நேசிக்க துவங்கினாலே நம்மை வெறுக்கும் சிலரை பற்றி யோசிக்க கூட நமக்கு நேரம் இருக்காது. எங்கு உன் மேல் அன்பு இல்லையோ அங்கே உனக்கு மதிப்பும் இருக்காது. எங்கே உனக்கு மதிப்பு இல்லையோ அங்கே உனக்கு உரிமை இருக்காது என்பதை புரிந்து கொள். உங்களை ஒருவர் ஒதுக்க நினைத்தால் நீங்களே விலகி விடுங்கள். அப்பொழுதுதான் வலிகள் குறையும், வாழ்க்கை என்றால் என்ன என்று புரியும். நீ ஓடி ஓடி உதவி செய்யும் வரைதான் அனைவராலும் மதிக்கப்படுவாய். ஒருமுறை மறுத்துப்பார், அடுத்த நொடியே அனைவராலும் வெறுத்து ஒதுக்கப்படுவாய். எப்பொழுதும் எதற்காகவும் யாரிடமும் எதிர்பார்த்து நிற்காதீர்கள். மற்றவர்களிடம் எதிர்பார்த்து ஏமாறுவதை விட நீங்களே முயன்று தோற்று போகலாம். தோல்வி தரும் வலிகள் ஏமாற்றம் தரும் வலிகளை விட குறைவாகவே இருக்கும். நமக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கை கூட கிடைக்காத எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். எனவே நமக்கு கிடைத்திருக்கும் அனைத்து நன்மைகளுக்காகவும் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.